இந்தியாவை ஏமாற்றும் இலங்கை, இந்திய தமிழ் மீனவர்களுக்கு இன்னல், வழக்கமான கைதும் கடிதமும் அறிக்கைகளும். இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்த பிறகு இலங்கை india மீது அவ்வப்போது மறைமுக போரை நடத்தி வருகிறது. அதை india ஏன் கண்டு கொள்ளாமல் கடந்து போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்திய தமிழ் மீனவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் 35 மீனவர்களை கைது செய்து 4 படகுகளையும் பறித்து சென்றுள்ளது. நம் தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. Stalin வழக்கம் போல் மீனவர்களை விடுவிக்க கோரி கடிதம் எழுதியுள்ளார். அதென்னமோ தெரியவில்லை, அவர் அப்பா காலத்தில் எழுத தொடங்கிய கடிதங்கள் இன்று வரை தொடர்கிறது. மின்னஞ்சல் என்றெல்லாம் அறிவியல் எவ்வளவோ முன்னேறினாலும் இன்னும் கடிதம் எழுதுவதை கைவிடவில்லை. சரி, இவர்கள்தான் கடிதம் எழுதுகிறார்கள், அந்த கடிதத்திற்கு ஒரு மரியாதை நடுவண் அரசு கொடுக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. இவர்கள் எழுதும் கடிதம் நடுவண் அரசுக்கு ஒரு வேடிக்கை பொருளாகி போகிறது. அது காங்கிரஸ், பாஜக என எந்த கட்சியாக இருந்தாலும் இதுதான் இதுவரை நடந்துள்ளது, இனிமேலும் நடக்கும். மேலும் தமிழ்நாட்டு தலைவர்கள் வழக்கம் போல் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ், காங்கிரஸ் தலைவர் கு. செல்வ பெருந்தகை, இப்போது புதிதாக கட்சி ஆரம்பித்த தவெக தலைவர் விஜய் ஆகியோர் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு நடுவண் அரசுக்கு கோரிக்கையும் வைத்துள்ளார்கள். அதிலும் குறிப்பாக செல்வ பெருந்தகை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டதில் ஒரு பகுதியை பாருங்கள். இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இந்திய கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து tamilnadu மீனவர்கள் 35 பேரை கைது செய்திருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது என்று கூறியுள்ளார். இந்த செய்தியை நன்றாக பாருங்கள். இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இந்திய கடற்பரப்பில், சிங்கள கடற்படை இந்திய கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து tamilnadu மீனவர்கள் 35 பேரை கைது செய்திருப்பது என்று கூறியுள்ளார். அதாவது இந்திய கடற்பரப்பில் இலங்கை கடற்படை அத்துமீறி நுழைந்து கைது செய்துவிட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து விட்டதாக கூறுகிறது. இங்கே நமக்கு சில சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. இந்திய கடற்பரப்பில் சிங்கள கடற்படை நுழையும் வரை இந்திய கடற்படை என்ன செய்து கொண்டிருந்தது? அந்த நேரத்தில் மீனவர்களுக்கு பாதுகாப்பாக ஏன் இந்திய கடற்படை வரவில்லை? இந்திய தமிழ் மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் கடமையிலிருந்து இந்திய கடற்படை தவறி இருக்கிறதா?
ஒருவேளை அங்கு இந்திய இராணுவமே இல்லை. அப்படி ஒருவேளை இல்லை என்றால் எந்த நம்பிக்கையில் india அங்கு இராணுவத்தை நிறுத்தாமல் இருக்கிறது? ஒருவேளை இராணுவம் அங்கு இருப்பது உண்மை என்றால் இந்திய தமிழ் மீனவர்களை அவர்கள் ஏன் காப்பாற்றவில்லை? இந்த நாடகமெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் நடக்குமோ? இலங்கை பொருளாதார சரிவை சந்தித்த போது india தான் பெருமளவு கை கொடுத்து கரையேற்றிவிட்டது. அந்த நன்றி உணர்ச்சி கூட இலங்கைக்கு சிறிதும் இல்லை. இலங்கைக்கு விடுதலை கிடைத்த நாளிலிருந்து இன்று வரை இலங்கை அரசு இந்தியாவை ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றியே வந்திருக்கிறது. அவற்றுள் 3 நிகழ்வுகளை மட்டும் இங்கே சுட்டி காட்டுகிறோம். முதல் நிகழ்வு, மலையக தமிழர்களில் 5 லட்சம் தமிழர்களை இலங்கையிலிருந்து வெளியேற்றி நாடற்றவர்களாக்கியது இலங்கை. அதனை கண்டித்திருக்க வேண்டிய இந்திய அரசு அதற்கு பதிலாக அப்போது இருந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு 5 லட்சம் பேரை இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். அந்த ஒப்பந்தத்தின் பெயர் சாஸ்திரி ஸ்ரீமாவோ ஒப்பந்தம். அடுத்து இந்திரா காந்தி காலத்தில் ராமநாதபுர சேதுபதிகளுக்கு சொந்தமான கச்சத்தீவை tamilnadu அரசை கலந்தாலோசிக்காமலேயே இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தார். அப்போது தமிழ்நாட்டை ஆண்ட மு. கருணாநிதியோ கடுமையாக கண்டிப்பதற்கு பதில் வழக்கமான கண்டன அறிக்கையும் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தையும் இயற்றி அனுப்பிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க சென்று விட்டார். அடுத்து ராஜீவ்காந்தி காலத்தில் ஜெயவர்தனாவுடன் ஓர் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. ஒருதலை பட்சமான அந்த ஒப்பந்தத்தை விடுதலை போராளிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனையும் மீறி இரு அரசுகளால் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த ஒப்பந்தத்தை கூட இலங்கை நடைமுறைப்படுத்தவில்லை. இதுதான் இந்தியாவிற்கு இலங்கை தரும் மரியாதை. இது குறித்து இந்திய அரசும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. நமக்கு பக்கத்து மாநிலம் கேரளா. அவர்களும் கடலில் மீன்பிடிக்க செல்கிறார்கள். ஒரே ஒரு முறை கூட கேரள மீனவர்களை கைது செய்ததாக வரலாறு இல்லை. கன்னியாகுமரி மீனவர்களை கைது செய்ய துணிவு கொண்ட இலங்கை கடற்படை அதற்கு பக்கத்திலே இருக்கும் கேரளாவிலிருந்து செல்லும் மலையாள மீனவர்கள் மீது கை வைக்க அஞ்சுகிறது. இதற்கு என்ன காரணம்? கேரள மீனவர்கள் மீது கை வைத்தால் மாநில அரசே நடவடிக்கையில் இறங்கிவிடும். கேரள மீனவர்களை தாக்கிய இலங்கை கடற்படையை கைது செய்து கேரளாவில் உள்ள சிறையில் வைக்கும் என்கிற பயம்தான் இலங்கைக்கு. இதற்கு சான்றாக ஒரு செய்தியை கூறலாம். ஒரு முறை இந்திய கடல் பகுதிக்குள் கேரள மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த இத்தாலி நாட்டு சரக்கு கப்பலில் இருந்த இத்தாலி நாட்டின் இரு கடற்படை வீரர்கள் கேரள மீனவர்கள் இருவரையும் சுட்டுக் கொன்றனர். உடனே கேரள அரசு அந்த கப்பலை விரட்டிச் சென்று அந்த 2 இத்தாலி வீரர்களையும் கைது செய்து அவர்கள் மீது வழக்கும் தொடர்ந்தது.
இரண்டு மீனவர்களின் படுகொலைக்கு கேரளாவால் இது போன்ற கடுமையான நடவடிக்கை எடுக்க முடிந்ததென்றால் தமிழ்நாட்டு அரசால் எடுக்க முடியாதா? அல்லது தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு கையாலாகவில்லை என்று எடுத்துக்கொள்வதா தெரியவில்லை. கேரள அரசுக்கு இருக்கும் தைரியம் தமிழ்நாட்டு அரசுக்கு ஏன் இல்லாமல் போனது? இதற்கு ஒரே ஒரு காரணம் உண்டு. கேரளாவை ஆள்பவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள். கேரளாவுக்கு ஏதாவது என்றால் அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கீழ் அணிதிரள்வார்கள். ஒரு மீனவர் அல்ல, இரு மீனவர் அல்ல, இதுவரை 800 மீனவர்கள் கடலில் கொல்லப்பட்டுள்ளனர். இதுவரை ஒரே ஒரு இலங்கை கடற்படை வீரர்கள் கூட கைது செய்யப்பட்டதில்லை. இந்திய ஊடகங்கள் கூட மீனவர்கள் கைது செய்யும் போது இந்திய மீனவர்கள் கைது என்று செய்தி வெளியிடுவதில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் என்றே செய்திகள் வெளியிடுகின்றன. ஒருவேளை தமிழ்நாட்டை தனிநாடு என்று அந்த ஊடகங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் இலங்கை கடற்படை கைது செய்வதும், தமிழ்நாட்டு தலைவர்கள் கண்டிப்பதும், வெளியுறவுத்துறையோடு பேச்சுவார்த்தை நடத்துவதும், இலங்கை அரசு ஆட்களை மட்டும் விடுவித்துவிட்டு கைப்பற்றிய படகுகளை அழிப்பதும், இதையெல்லாம் பார்த்தால் நமக்கு வெட்கமாக இருக்கிறது. இந்திய அரசுக்கு அது இல்லையோ என்னவோ தெரியவில்லை. சுப்பிரமணிய சாமி ஒரு முறை இலங்கைக்கு சென்றபோது தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்க வேண்டாம், அவர்கள் படகுகளை பறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆலோசனை கூறிவிட்டு வந்தார். இது எந்த மாதிரியான நாட்டுப்பற்று என்று தெரியவில்லை. தன் நாட்டு மீனவர்களின் படகுகளை பறித்துக் கொள்ளுங்கள் என்று அடுத்த நாட்டுக்கு ஆலோசனை சொல்பவன் தேசியவாதியாம். இதையே நாம் யாராவது சொல்லிவிட்டால் தேச விரோதி. இங்கு தேசவாதம் தேச விரோதம் என்பதெல்லாம் கூட ஆளுக்கு தகுந்தாற்போல் தான் இருக்கிறது. இது போன்ற ஆலோசனையை நாம் யாருக்காவது சொல்லியிருந்தால் இவர்கள் வானுக்கும் பூமிக்கும் குதித்திருப்பார்கள். நடுவண் அரசுக்கோ tamilnadu என்பது இந்தியாவின் ஒரு பகுதி, அந்த பகுதியை சேர்ந்தவர்களை அடுத்த நாட்டு இராணுவம் துன்புறுத்துகிறது, அதனை தடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது தவறு என்ற எண்ணம் எழவில்லை. india நமக்கான நாடா அல்லது இலங்கைக்கான நாடா என்ற கேள்வி இங்கு வாழும் தமிழர்களுக்கு எழுகிறது. இதுவே ஒரு குஜராத் மீனவர்களுக்கு நடந்திருந்தால் இந்நேரம் நாடாளுமன்றம் அதிர்ந்திருக்கும். காரணம், india என்பது வடநாடு மட்டும்தான் என்பதே தேசியவாதிகளின் எண்ணம். குஜராத் மீனவர்களுக்கு குதிப்பவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு என்றால் மௌனம் காத்தால் வேறு எப்படி எடுத்துக்கொள்வது? கேட்டால் இவர்கள் ஏன் எல்லை தாண்டி போக வேண்டும் என்பார்கள். அந்த மூடர்களுக்கு தெரியாது கடலில் எங்கடா எல்லை இருக்கிறது. சரி, ஒருவேளை எல்லை இருந்தால் இந்திய கடற்படை ஏன் அந்த எல்லையில் இல்லை? அவர்கள் அங்கிருந்து மீன்பிடிக்க வருகின்ற மீனவர்களிடம் இதுவரைதான் நம் இந்திய எல்லை, இதை தாண்டினால் இலங்கை எல்லை, அங்கே செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தி அனுப்பலாமே. இலங்கை கடற்படை அங்கு ரோந்து வருகிறது என்றால் இந்திய கடற்படையும் ரோந்து வர வேண்டும் அல்லவா? ஏன் ரோந்து வரவில்லை? மொழி ஒரு தடையாக இருக்கும் என்று நினைத்தால் இந்திய கடற்படையில் உள்ள தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை அங்கு நிறுத்தலாமே. பல ஆண்டுகளுக்கு முன் இதுபோல் பாதிக்கப்பட்ட ஒரு மீனவர் அளித்த பேட்டி இது. பத்திரிகையில் படித்தது இன்னும் பசுமரத்தாணி போல் மனத்தில் பதிந்துள்ளது. இதோ அவர் சொன்னதை அப்படியே தருகிறோம். நாங்கள் இந்திய எல்லைக்குள் மீன் பிடித்துக் கொண்டிருந்தோம். அப்போது இந்திய கடற்படை ரோந்து வந்தது.
அதற்கு அடுத்து இலங்கை கடற்படையும் ரோந்து வந்து கொண்டிருந்தது. நாங்கள் மீன் பிடிப்பதை பார்த்த இந்திய கடற்படை வீரர்கள் இலங்கை கடற்படையினரை அழைத்து எங்களை தாக்கச் சொல்லி அவர்கள் தாக்குவதைக் கண்டு இந்திய கடற்படையினர் சிரித்து மகிழ்ந்தனர் என்றார். நமக்கு எதிரிகளை விட துரோகிகள் தான் ஆபத்தானவர்கள். மீனவர்கள் பிரச்சனை இன்று வரை தீராமல் இருப்பதற்கு இது போன்ற துரோகங்களும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டதுதான். இதற்கெல்லாம் தீர்வு இல்லையா என்றால் இருக்கிறது. தமிழ்நாட்டை ஒரு வீரமுள்ள தமிழன் ஆள வேண்டும். நடுவண் அரசை தட்டி கேட்கும் ஆண்மகன் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். இந்திய அரசு தொடர்ந்து இதில் மெத்தனம் காட்டினால் tamilnadu அரசே ஒரு நெய்தல் படையை தனியாக அமைத்து மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இந்தியாவை தாண்டி சர்வதேச நீதிமன்றங்களுக்கு இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்ல வேண்டும். உலக கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும். அங்கு மீனவர்கள் வலைகளை உலர்த்துவதற்கும் தங்கி ஓய்வெடுப்பதற்கும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். கச்சத்தீவை சுற்றி நெய்தல் படையை நிறுத்த வேண்டும். எல்லை தாண்டி வரும் இலங்கை மீனவர்களை நாம் கைது செய்து சிறையில் அடைத்து அவர்கள் படகுகளை பறித்து அதனை அழிக்க வேண்டும். முள்ளை முள்ளால் எடுப்பது போல் அவர்கள் பாணியிலேயே நாமும் செய்ய ஆரம்பித்தால் இலங்கை அரசின் கொட்டம் அடங்கும். இலங்கைக்கு கடிவாளம் போடக்கூடிய ஆண்மகன் நடுவண் அரசில் பிரதமராக வர வேண்டும். அப்படி கடிவாளமாக இருந்த ஒரே பிரதமர் VP Singh மட்டும்தான். அவர் பிரதமராக இருந்த அந்த 1.5 ஆண்டு காலத்தில் இலங்கை அரசு அடக்கி வாசித்ததை வரலாறு அறிந்தவர்கள் அறிவார்கள். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, சென்னையில் ஓர் ஆண்மகன் முதல்வராகவும் டெல்லியில் ஓர் ஆண்மகன் பிரதமராகவும் வந்தால் இதற்கு இறுதி தீர்வு ஏற்படும். அதுவரைக்கும் இலங்கை கடற்படை கைது செய்யும், tamilnadu அரசு கடிதம் எழுதும், நடுவண் அரசு அதை குப்பை கூடையில் போடும். இந்த கன்னி தீவு கதை முடிவே இல்லாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாமும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருப்போம். முடிவில்லாத இந்த தொடர்கதைக்கு முடிவுரை எழுதும் தலைவன் தலைமை ஏற்பது எந்த நாளோ அந்த நாளே தமிழ்நாட்டுக்கும் பாரத தேசத்துக்கும் ஒரு பொன்னாள். நன்றி, வணக்கம்.